Hello நண்பா, welcome to கிரிக்னிட்டோ. ஹர்திக் காயமடைந்தாலும் இனி ரோஹித் கேப்டன் கிடையாது. ஹிட்மேனை கை கழுவிய மும்பை இந்தியன்ஸ், புதிய கேப்டன் இவர் தான். ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக rohit sharma நியமிக்கப்பட மாட்டார் என்ற செய்தி கிரிக்கெட் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஐந்து முறை ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை வென்று தந்த ரோஹித் சர்மாவை நீக்கிவிட்டு புதிய கேப்டனாக ஹர்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் அணி நியமித்தது. கடந்த மூன்று சீசனுக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை வெல்லாத நிலையில் இந்த அதிரடி முடிவை மும்பை அணி நிர்வாகம் எடுத்தது. மும்பை அணியின் இந்த முடிவுக்கு ரசிகர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். rohit sharma நீக்கப்பட்டால் இனி தாங்கள் மும்பை அணிக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம் என்றும் கூறி வந்தனர். இந்த நிலையில் ஹர்திக் பாண்டியாவுக்கு ஏற்பட்டிருக்கும் காயம் இன்னும் குணமடையாததால் அவர் ஐபிஎல் போட்டியில் பங்கேற்பாரா என்ற சந்தேகம் இருந்தது. வரும் ஜனவரி மாதம் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான மூன்று டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் ஹர்திக் பாண்டியா பங்கேற்க மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டது. இதே போன்று ஐபிஎல் தொடரிலும் ஹர்திக் பாண்டியா திரும்புவது சந்தேகம் என கூறப்படுகிறது. இதனால் rohit sharma ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பலரும் மும்பை அணிக்கு கர்மா தனது வேலையை செய்து விட்டதாகவும் கூறி வந்தனர். இந்த நிலையில்தான் மும்பை அணி புதிய ட்விஸ்ட் ஒன்று வைத்திருக்கிறது. அதன்படி rohit sharma நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுதான் என்றும் அவருக்கு இனி கேப்டன் பதவி கிடையாது என்ற முடிவும் எடுத்திருக்கிறது. அதன்படி மும்பை இந்தியன்ஸ் அணி எதிர்கால திட்டத்தை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டதாகவும், இதனால் ஹர்திக் பாண்டியா விளையாடவில்லை என்றாலும் சூரியகுமார் யாதவை வைத்துத்தான் கேப்டனாக நியமிப்போம் என்று மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் முடிவெடுப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே சூரியகுமார் யாதவ் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக செயல்பட்டு ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய தொடர்களில் சிறப்பாக செயல்பட்டதால் இனி ரோஹித் சர்மாவுக்கு வாய்ப்பு இல்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஹர்திக் பாண்டியா இல்லை என்றால் கேப் ரோஹித் கேப்டனாக இருப்பார் என நினைத்த மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களுக்கு இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.